நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா எதை பற்றின பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சந்தைகளில் மாடுகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், மொத்தமாக ரெண்டு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குங்க. அதாவது பாலாஜி அப்படின்ற காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நம்பருங்க. இன்னொரு நம்பர் வந்து பார்த்திங்கனாக்கா மாட்டு வியாபாரி குமார் அவரோட நம்பரும் கொடுத்துருக்கு. மொத்தமாக ரெண்டு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குங்க. இந்த இரண்டு நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு கூப்பிட்டு பேசினாலும் சரிங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சந்தையில் சிறந்த முறையில் மாடுகள் பார்த்து நீங்கள் உங்களோட செலக்டிவில் வந்து எந்த மாதிரி நீங்கள் மாடு கேட்குறீங்க, எந்த மாடு வாங்கி கொடுக்க சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நாங்கள் பார்த்து வாங்கி கொடுப்போங்க. ஈரோடு சந்தை மட்டும் இல்லைங்க, காரியமங்கலம் சந்தையாக இருக்கட்டும், முத்துநாயக்கன்பட்டி சந்தை, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா காரியம் காருவள்ளி சந்தை, இந்த மாதிரி வந்து இந்த நான்கு சந்தைகள்லேயுமே வந்து நீங்கள் கேட்கக்கூடிய மாடுகளாக இருக்கட்டும், அதாவது கைக்கறவை மாடு, சினை மாடு, மற்றபடி வந்து பார்த்திங்கனாக்கா இளம் சினை மாடு, கிடாரி கன்றுகள், இந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த மாதிரியான மாடுகள் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நாங்கள் வந்து உங்களுக்கு பார்த்து சிறந்த முறையில் எடுத்து கொடுப்போங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கடலூர் கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ஈரோடு சந்தையில் எடுத்து அந்த மாடுகளை வந்து ஒரு அஞ்சு மாடு எடுத்துருந்தோங்க. இந்த அஞ்சு மாடுகளுமே வந்து பார்த்திங்கனாக்கா அதாவது நைட்லேருந்து சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் எல்லாமே பொதுவாக வந்து ட்ராவல் வந்து அதிகமாக பண்ணி தாங்க வரும். அதனால் வந்து மாடு ரொம்ப வந்து டயர்டாக இருக்கும். அதனால் நம்ம இடத்துக்கு மாடுகளை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ரெஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மாட்டை வந்து தண்ணி காட்டி படுக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டைமில் வந்து வெயிலெலாம் குறைஞ்சதுக்கப்புறம் மாடுகளை வந்து ரெண்டு வண்டியில் வந்து மொத்தமாக அஞ்சு மாடுகள் வந்து எடுத்திருந்தோம். அஞ்சுமே வந்து தலையீத்து தான், எல்லாமே சுழி சுத்தம். கடலூர் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க கேட்டது போல் நம்ம வந்து மாடு பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறோங்க. அஞ்சு மாடுகளுமே தரமான மாடுகள் தான். இது போல் நீங்களும் மாடுகள் எடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் எந்த மாதிரியான ரேட்டில் எந்த மாதிரியான மாடுகள் வேணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு தகுந்தாற் போல் பார்த்து எடுத்து கொடுப்போம். சேஃப்டியாக டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ரொம்ப ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.